மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம அதிரடியான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி ராகவன் வந்து கையும் களவுமாக காசு கொடுக்குறப்ப சாட்சி கிட்ட வீரா கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. எல்லா உண்மையும் வந்து ரகசியம் தெரிஞ்சிருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக தான் போடுறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராகவன் வந்து கடையில் வந்து எல்லோரும் முன்னாடி இருக்கிறப்ப கரெக்டாக வீரா கிட்ட வந்து 10 லட்சத்தை வந்து கொடுக்குறாங்க. கொடுக்குறத வந்து அதுக்கு கணக்கு வழக்கெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லி மேனேஜர் கிட்டேருந்து வந்து 10 லட்சத்தை காசை வந்து மஞ்சப்பையில் வாங்கிக்கிறாப்புல. வாங்கிட்டு யாருக்கும் தெரியாமல் சரி இதை முதல்ல அவனுக்கு ஃபோனை போட்டு காசை அவன்கிட்ட கொடுத்துருவோம், அப்போ கொடுத்தா மட்டும்தான் நம்ம எல்லா பிரச்சனையிலேருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாமல் சுற்றி முற்றி பார்க்குறாங்க. பார்த்தோன்னு பார்த்தா ஆட்டோவில் வந்து கிளம்பி போயிடுறாங்க. இந்த விஷயத்தை வந்து வீரா வந்து கரெக்டாக வந்து கவனிச்சிடுறாங்க. கவனிச்சுட்டு மேனேஜர்கிட்ட கேட்குறாங்க, என்ன விஷயமா ராகவன் போகிறாப்புல அப்படின்னா, இல்லை காசை இப்போ வந்து பேங்க்கில் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிருக்காருமா அப்படிங்கிறப்ப, அப்படியா சரி விடுங்க நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரா இன்னொரு ஆட்டோவை எடுத்துகிட்டு அப்படியே வந்து பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ண போக ஆரம்பிச்சிடறாங்க. மாமா எதுக்காக வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் வந்து காசை எடுத்துக்கிட்டு யாருக்கிட்டேயோ கொடுக்க போகிறாங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிற விஷயம் ஒன்றும் புரியாமல் அப்படியே பின்னாடியே வந்து ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்காங்க. ஒரு இடத்துல ராகவன் கரெக்டாக வந்து ஆட்டோ வந்து கட் பண்ணிட்டு அப்படியே சத்தம் இல்லாமல் கையில் வந்து அந்த மஞ்சள் பையில் வந்து அப்படியே பணத்தோடு வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க. மாமா வந்து ராமச்சந்திரன் சொன்ன மாதிரி வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டியிருக்காரு, அதனால தான் ஒவ்வொருத்தரையும் காசை வந்து அவருக்கு தேவைப்படுது, அப்படி என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக சத்தம் இல்லாமல் வந்து இப்போ அப்படியே மறைஞ்சிருந்து கேட்டு பின்னாடி இருந்து மறைஞ்சிருந்து நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. வீரா பின்னாடி வந்த விஷயம் எதுவுமே தெரியாது ராகவனுக்கு. அதனால் அந்த சமயத்தில் வந்து கரெக்டாக வந்து சாட்சி வந்துடுறாப்புல. வந்தோடனே பைக்கில் வந்து நின்றுட்டு, ஆமாம் என்ன சார் உங்கள்கிட்ட நான் ஒரு நாளில் கொடுன்னு சொன்னால் நீங்கள் வந்து தினம் தினம்னு இன்று போய் நாளை வா மாதிரி என்னை வந்து அலக்கடிச்சிக்கிட்டே இருக்கீங்க, என்ன நீங்கள் இன்றைக்கி தர்ற ஐடியாவில் இருக்கீங்களா, இல்லை நான் வந்து உங்கள் ஒய்ஃப் கண்மணிக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடட்டுமா அப்படின்னு கேட்டோன்னே, நீ ஒன்றும் நீ மாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஈஸியாக சொல்லிடுற, நான் காசு எடுக்க போய் வந்து மாட்டிக்கிட்டேன் தெரியுமா, அதுக்காக வந்து நான் எவ்வளோ தூரம் எங்கள் அப்பா கிட்ட வந்து சமாளித்தேன் அப்படின்னா, நீங்கள் தான் பழி போடுறது என்ன உங்களுக்கு என்ன சொல்லியா தரணும், அதான் உங்கள் வீட்டிலேயே ஒவ்வொருத்தன் வரிசையாக 2 தம்பி இருக்கானே, எவனா ஒருத்தன் மேலே பழியை போட வேண்டியதானே, அதான் உங்களுக்கு வாடிக்கையாச்சே அப்படின்றப்ப தேவையில்லாமல் இதெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, சரி உங்கள் குடும்ப கதை எனக்கு எதுக்கு, நீங்கள் வந்து காசை மட்டும் முதல்ல கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப, இந்தா 10 நீ இனிமேல் வந்து நீ கேட்ட காசு இதில் இருக்குது, தயவு செஞ்சு இனிமேல் என்னை தொந்தரவு பண்ணுற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொன்னோன்னே, இனிமேல் நான் ஏன் சார் உங்களை தொந்தரவு பண்ண போகிறேன், மேற்கொண்டு தேவைப்பட்டால் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு சத்தம் இல்லாமல் கிளம்பி போயிடுறாங்க. போனதுக்கப்புறம் வீரா வந்து காசு கொடுக்குறதுலேருந்து எல்லா விஷயமும் வந்து கேட்டுட்டு அப்படியே ஆச்சரியத்தோடு நிற்கிறாங்க. டக்குன்னு வந்து ராகவன் வந்து அப்படி திரும்புகிறாங்க. திரும்புகிறப்ப பார்த்தா வீரா வந்து செம கோவத்தோட முறைச்சிட்டு அப்படியே ராகவன் முன்னாடி வந்து பார்க்குறாங்க. இவன் ராகவன் வந்து மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ண போகிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வீரா கேட்குறாங்க, ஆமாம் மாமா எதுக்காக இப்போ நீங்கள் வந்து அவனுக்கு 10 லட்சத்தை தூக்கி வந்து கொடுத்தீங்க யாருக்கும் தெரியாமல் அப்படின்னு கேட்குறப்ப, நீங்கள் எதுக்காக இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ராகவன் வந்து எதுவுமே பேச முடியாமல் அப்படியே மௌனமாக இருக்காங்க. வீரா வந்து கையை தூக்கி, மாமா மரியாதையாக வந்து உண்மையை சொல்கிறீங்களா, இல்லை எங்களுக்கு தெரியாமல் என்ன மறைச்சி வச்சுருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையில் இருக்கீங்களா, இல்லை எல்லாம் பண்ணது நீங்கள் தானா அப்படிங்கிற லெவலுக்கு வந்து ஒரு கேள்வி கேட்டோன்னே இந்த பக்கம் ராகவன் பதிலே சொல்ல முடியாமல் முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேறு வழியே கிடையாது, உண்மை உடையும் ரகசியம் உடையும் தருணம் அப்படிங்கிற மாதிரி வந்து ப்ரோமோ அதோட முடிச்சிருக்காங்க. எப்படியும் ராகவன் வந்து வீரா கிட்ட வந்து சத்தியம் பண்ணி உண்மையை சொல்லுவாங்கன்னு எதிர்பார்க்கலைங்களா? அப்படி இல்லை மறுபடியும் வந்து மாறன் மேலே பழியை போட்டு வந்து அவனை காப்பாற்ற தான் இருக்குது அப்படின்னு பொய் சொல்லுவாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் வீராக்கு எல்லா உண்மையும் தெரியணும்னு தான் ஆசைப்பட்றோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள்.